வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Alexander பேசுகிறேன். இந்த ப்ராஜெக்ட் வந்து பெங்களூரில் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு 3 யூனிட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்மளுடைய சிஸ்டம் ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் 2 யூனிட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இப்போ இங்கே ஒரே வீட்டில் மொத்தம் நம்ம 5 யூனிட் வந்து நம்ம வந்து அசம்பிள் பண்ணியிருக்கோம். இந்த ஃபுல் வீடியோ வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஒரு ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா இல்லை உங்களுக்கு எங்கே வந்து மாடி தோட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்கள் ஊர் பேரையும் கான்டாக்ட் நம்பரையும் நீங்கள் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டீம் வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. பெங்களூரில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து 2 ப்ராஜெக்ட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இது 3வது ப்ராஜெக்ட். நாலாவதாக ஒரு ப்ராஜெக்ட் வந்து நந்தினி லேஅவுட்டில் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். அந்த இடத்துல வந்து இன்னும் சிவில் ஒர்க் கம்ப்ளீட் ஆகலை. இப்போ இங்கே வந்து மொத்தம் 5 யூனிட் வந்து நம்ம வந்து பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்குறது வந்துட்டு க்ரோ பாட்டு. மொத்தம் இங்கே வந்துட்டு இப்போ நார்மலாக மாடி தோட்டம் பண்ணுறதுக்கும் இந்த ஹைடெக் ட்ரிப் பாக்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னாக்கா, வாட்டர் வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து ரீசைக்கிளிங் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற பார்த்தீங்களா, இந்த பைப் வழியாக வந்து செடிங்களுக்கு வந்து தண்ணி போயிட்டு இந்த தண்ணி ஃபில்டர் ஆகிட்டு ஃபீடர் பாட்டுக்கு வந்து ரிட்டர்ன் போயிடும். அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி பண்ண சொல்ல வாட்டர் லீக்கேஜ் ஆகிட்டு இந்த மாடியில் வந்து சீப்பேஜ் ஆகிற பிரச்சனை எதுவும் இருக்காது. நார்மலாக நம்ம வந்து வெளியூர் போக சொல்ல வந்துட்டு ஒரு நாள் 2 நாள் நம்ம வந்து ஸ்டே பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தாக்கா செடி எல்லாமே வந்து காஞ்சி போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்காது. மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ மற்ற ப்ராடக்ட் வந்து நம்ம யூஸ் பண்ண சொல்ல ஒரு 3 மாதத்தில் வந்து டேமேஜ் ஆகிடும். இந்த ஹைடெக் ட்ரிப் பாக்ஸ் வந்து நம்ம எல்லாமே வந்து கிளாஸ் ஃபைபரில் வந்து பண்ணதுனால வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டேமேஜ் ஆக போகிற பயம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. இதோட லைஃப் ரொம்ப வருஷம் வரும். எஃப்ஆர்பி யூஸ் பண்ணுறவங்களுக்கு கேட்டால் சொல்லுவாங்க, இதோட லைஃபு உடைக்கவும் முடியாது, வெயிலையும் வந்து உங்களுக்கு வந்து இத்து போகாது, தண்ணியில் ஊறி போகாது, மண்ணில் வந்து மக்கி போகாது. ஃபிசிக்கலாக நம்ம ஏதாச்சும் டேமேஜ் பண்ணாலும் அதை வந்து ரிப்பேர் பண்ண முடியும், அதை வந்து ஒட்டிக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து இந்த ப்ராடக்டில் இருக்குது. இது எல்லாமே வந்து டிஸ்மெண்டல் டைப்பு. இதை நம்ம கழட்டி எங்கே வேணாலும் நம்ம வந்து மாற்றிக்க முடியும். இப்போ கூட பாருங்கள், ஒரு 2 பேர் இருந்தால் போதும், இதை வந்து அசால்ட்டாக தூக்கி ஓரம் வச்சிடலாம். இது பார்க்குறதுக்கு தான் ரொம்ப பெருசாக இருக்கும் அந்த தொட்டி. இது உள்ள எல்லாமே வந்து நம்ம வந்து வெயிட்லெஸ் மீடியா. வெயிட்லெஸ் மீடியானா வந்து சார்கோல் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து கம்போஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம், சாயில் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 2 பேர் இருந்தாலே தூக்கி நம்ம வந்து இதை வந்து ஓரமாக வச்சிடலாம். வேறு இடத்துக்கு வந்து நம்மளால் ஷிஃப்ட் பண்ண முடியும். அதேமாதிரி இந்த சாயில் எல்லாத்தையும் எடுத்து நம்ம வந்து பேக் பண்ணி ஈஸியாக கொண்டுட்டு போயிட முடியும். புதுசாக வீடு கட்டுறவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக விவசாயம் பிடிச்ச அந்த சேனலையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கறதுக்கு என்னுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்துக்கு வாய்ப்பு கொடுத்து ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி. Thank you. எங்களோட டீம் சார்பாக உங்களுக்கு வந்து ஒன் மோர் thanks சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.